இந்த இரண்டாவது நாள் போட்டியில் முதல் போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி தர வருகை புரிந்திருக்கும் கோவில்பாளையம் காவல் ஆய்வாளர் அவர்களை இப்போட்டியினை துவக்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவரை வழிநடத்த விழா குழு உறுப்பினர்கள் வழியை நடத்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது நாளாக காலை போட்டி துவங்க உள்ளதால் அனைத்து ரசிக பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் சிறப்பு விருந்தினர் மற்றும் நன்கொடையாளர்கள் விரைவாக மைதானத்துக்கு வந்து இப்போட்டியினை துவக்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி சிறப்பிக்க வருகை புரிந்த கோவில்பாளையம் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக வரவேற்று இப்போட்டியினை சிறப்பித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனுப்பட்டி ஆடுகளம் வந்துவிட்டு ஆடுகளம் இரண்டிலே இளம்புயல் அனுப்பட்டி ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் அதை எதிர்த்து ஆடக்கூடிய AMKC D Gopi நான் கோபி ஆடுகளம் வந்துட்டாங்க. AMKC D Gopi Anuppatti கொஞ்சம் குயிக்கா வாங்க. சொல்றேன் நான் கோபி ஆடுகளம் வந்துட்டாங்க. அனுப்பட்டி இளம்புயல் அனுப்பட்டி விரைவாக ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை ஆடக்கூடிய AMKC D Gopi அணி ஆடுகளத்தில் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் குயிக்கா வாங்க. இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் இரண்டாவது போட்டியாக நான் கோவை செவன்ஸ் அணித்தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் யாரோ ஒரு விழா மேடைக்கு வாங்க. GCM Tiruppur அணித்தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் யாரோ விழா மேடைக்கு வாங்க. தீபன் SPORTS அரியலூர் அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க. 46 தடாகம் அணித்தலைவர் விழா மேடைக்கு வாங்க. நான் அழைத்த நான்கு அணி விளையாட்டு வீரர் அல்லது கேப்டன் விழா மேடைக்கு வாங்க. நான் உங்களை ஆடக்கூடிய AMKC D Gopi ஆடுகளத்தில் இருக்காங்க. இளம்புயல் அனுப்பட்டி தம்பி இருக்கீங்களா இல்லையாப்பா? உங்களுக்கு ஆஃப் டீம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 60 வினாடிக்குள்ள வரலன்னா விழா பட்டியலிருந்து வெளியேற்றப்படும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ட் ரைட் VBKC ஆடுகளம் 1.
Third right ஆடுகளம் ஒன்றில் VVS Sulthanpet. நான் இளம்புயல் அனுப்பட்டி. தம்பி டீம் இருக்கீங்களா இல்லையாப்பா? அதாவது வந்து யார் வராது சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு ஆஃப் நைட் டீம் கிரவுண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமா. தம்பி இளம்புயல் அனுப்பட்டி தம்பி இருக்கீங்களா இல்லையா? அதாவது சொல்லுப்பா. உங்களுக்கு ஆஃப் நைட் டீம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஸ்கிராச் கேட்கறாங்க.
சொல்லு ராஜேஷ். ஹலோ ராஜேஷ் சொல்லுங்க. ராஜேஷ் ரொம்ப லேட் ஆச்சு ராஜேஷ், இன்னும் ஒரு ரவுண்டு தான் இருக்கு. சரி ஓகே, சரி ஓகே.
தம்பி இளம் புயல் அனுப்பட்டி டீம் இருக்கீங்களா இல்லையா? அதாவது வந்து ஸ்டேஜ்ல சொல்லுங்க. உங்க ஆஃப் நைட் டீம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்பீல் பண்றாங்க, ஸ்கிராச் கொடுத்துடலாமா? இருக்கீங்களா இல்லையா? அதாவது சொல்லுங்க வந்து. தம்பி யாராவது வந்து சொல்லுங்க, இல்லைன்னா டீம் ஸ்கிராச் தான் கொடுக்கணும்.
கான்டாக்ட் நம்பர் யார்கிட்ட இருக்கு?
ஆனா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய டைமை தவிர அதிகமாக கொடுத்தாச்சு. ஆல்ரெடி 1 ஹவருக்கு முன்னாடியே மேட்ச் ஸ்டார்ட் பண்ண சொல்லியாச்சு. உங்களுக்கு ஆஃப் நைட் டீம் உள்ள வந்து 10 நிமிஷம் ஆச்சு. இளம் புயல் அனுப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? நான் இருந்தா பிளேயரோ இல்லை கேப்டனோ யாராவது இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா ஸ்கிராச் கொடுக்கணும்னா வந்து அதுக்கு ஸ்கிராச் கொடுத்ததுக்கப்புறம் வந்து கேட்காதீங்க. ஏன்னா வெளி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க. அவங்களும் ஈரோடு மாவட்டத்துல இருந்து வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கீங்களா இல்லையா? அதாவது சொல்லுங்க. நான் ஒரே நிமிஷம் நான் கால் பண்ணி கேட்குறேன், இல்லைன்னா ஸ்கிராச் கொடுத்துலாரு. ஆடுகளம் ஒன்றில் 4-1 VBKC 4, VVS 4, VBKC 1. 3 புள்ளிகள் முன்னிலையில் VVS.
நான் அனுப்பட்டி தம்பி இருக்கீங்களா இல்லையாப்பா? யாராவது வந்து சொல்லுங்கப்பா. உங்களுக்காக ரொம்ப நேரம் ஆப்போனன்ட் டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான கார்த்திக் பிரின்ஸ் Covai அணியினரும் சிறகுகள் பேரூர் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான கார்த்திக் பிரின்ஸ் Covai, சிறகுகள் பேரூர். தேர்ட் ரைட் ஆடுகளம் ஒன்றில் VVS. நான் ஆடுகளம் ஒன்றுக்கு ரெடியாகிங்கன்னா கார்த்திக் பிரின்ஸ் Covai, சிறகுகள் பேரூர் இரு அணிகளும் விரைவாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆப்போனன்ட் டீம் வாங்கி 10 நிமிஷம் ஆச்சுப்பா, கிளாஸ் கேட்குறாங்க. தம்பி எவ்வளோ நேரப்பா இன்னும் கிளாஸ் கேட்டிருக்காங்க, எவ்வளோ நேரம் ஆகுது? ஏப்பா நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லாருக்குமே மைக்கில் சொல்லி தானே விட்டுருக்கேன். தம்பி கரெக்டாக 5 நிமிஷம் டைம் தரேன், 5 நிமிஷம் வரீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஏன்னா நான் வந்தே 10 நிமிஷம் மேலே ஆச்சு.
அண்ணா ஒரு 2 நிமிஷம் வந்துருவாங்கண்ணா. இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான கார்த்திக் பிரின்ஸ் Covai, அதனை எதிர்த்து சிறகுகள் பேரூர். இது உங்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான 5-2, VVS 5, VBKC 2, 3 புள்ளிகள் முன்னிலையில் VVS Sulthanpettai. தம்பி 46 தடாகம் அணித்தலைவர், தீபன் SPORTS அரியலூர் அணித்தலைவர், ECM Tiruppur அணித்தலைவர், SKC butterfly அணித்தலைவர், Covai sevens அணித்தலைவர். அணித்தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் விழா மேடைக்கு வாங்க.
தம்பி இளம்பையில் அனுப்பட்டி கொஞ்சம் குயிக்கா வாங்க தம்பி. அவ்வளவுதான் உங்களுக்கு டைம் கொடுக்க முடியும். உங்க ஆப்போனன்ட் டீம் அப்பீல் பண்ணிட்டு நின்றுருக்காங்க. ஸ்டார்ட் கொடுக்குறோம், அவங்க கேட்காதீங்க. ஆடுகளம் ஒன்றில் இரு அணிகளுமே வளர்ந்து வரும் இளம் வீரர்களை கொண்ட அணி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று VBKC Thalaivapettai Erode மாவட்ட அணியும், இன்னொரு பக்கம் சப் ஜூனியர் VVS Sulthanpet Tiruppur மாவட்ட அணி. இரு மாவட்ட அணி வீரர்கள் தற்போது நமது பகுதியில் தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர். ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் Covai, அதனை எதிர்த்து சிறைகள் பேரூர். இரு அணிகளும் விரைவாக ஆடுகள் தங்களை தயார் நிலைப்படுத்தி ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் GCM Tiruppur அணித்தலைவர், Covai செவன்ஸ் அணித்தலைவர், SKS butterfly அணித்தலைவர், 46 கேங் தடாகம் அணித்தலைவர், தீபன் SPORTS அரியலூர் அழைத்த 4 குழுக்களின் அணித்தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் யாரோ ஒரு ஆள் விழா மேடைக்கு வாங்க.
ஏ சின்ன பையன் விடப்பா, தொட்டுட்டு வாப்பா. உனக்கு ஈக்குவலான பையன் கிட்ட அதெல்லாம் மண்ணு. சின்ன பையன் வந்துட்டு போய் விளாண்டுட்டு அவன் அழகாக கை கொடுக்குறான் டீசெண்டாக.
புள்ளி விவரம் VVS 2 time out over. புள்ளி விவரம் VVS 12, VBKC 2.
பெரிய டீம்கிட்ட இதை பண்ணுவானுங்க.
தம்பி அனுப்பட்டி தம்பி இன்னொரு 60 வினாடிக்குள்ள வரலன்னா கண்டிப்பா ஸ்டார்ட் கொடுத்துருவாங்க சொல்லிட்டு போனீங்க. 2 நிமிஷம் கேட்டீங்க. இவ்வளவு வெயிட் பண்ணாதீங்க. உங்க ஆப்போனன்ட் டீம் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவாங்க? வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க, அதனாலதான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இருக்கக்கூடிய அனைத்து அணி வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் விழா மேடை அருகே இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அழைத்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வந்து போட்டியை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனையடுத்து ஆடுகளம் 2 AMKC D Gopi Ilampuyal Anupatti இரு அணிகளுமே மைதானத்திற்கு வந்துவிட்டனர். போட்டியானது நடுவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆடுகளம் 1 இதனை அடுத்து கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை சிறகுகள் பேரூர் இரு அணிகளும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்ட நேர இடைவெளியில் 15-5, VVS 15, VBKC 5. நான் உங்களுக்கு 2 ரவுண்டு முன்னாடியே சொல்லியாச்சுங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை சிறகுகள் பேரூர் இரு அணிகளுமே தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்கண்ணா, லேட் பண்ணாதீங்க.
டைம் எத்தனை 13 நிமிஷம், 10-2 வரும். ஆமாம், டேப் இல்லை, மேட்ச் முடிஞ்சு ஒட்டிருங்கண்ணா. இந்த மேட்ச் முடிஞ்சு ஒட்டிக்கணும்.
முதல் ஆடுகளத்தில் இரண்டாவது பாதி ஆட்டம் துவங்கியுள்ளது. VBKC 5, VVS 15. ஆடுகளம் 1 இதனை அடுத்து கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை சிறகுகள் பேரூர்.
யாராவது கபடி பாடுறாங்க நண்பர், வாய்
தம்பி கொஞ்சம் குயிக்காக ஆடுகளத்துக்கு வந்துருங்கப்பா, லேட் பண்ணாதீங்க.
வாய கூட அசைய மாட்டேங்குது.
விழாக்குழு உறுப்பினர் ரித்தீஷ் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். இளமலர் கபடி குழு விளையாட்டு அனைத்து நிர்வாகிகளும் விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இளமலர் கபடி குழு அனைத்து விளையாட்டு வீரர்கள் மற்றும் அனைத்து விழாக்குழு உறுப்பினர்கள் விரைவாக ஆடுகளம் 1, 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கம் லைன் அம்பையர்ஸ் இல்லை, ஸ்கோரர் இல்லை. விழாக்குழு உறுப்பினர்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் மேட்ச் கண்டினியூ பண்ண முடியும். இருக்கக்கூடிய விளையாட்டு விழாக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 6-15 முன்னிலை VVS third right, VVS Pollachi, மன்னிக்கவும் VVS Sulthanpet.
தெரியலடா டேய்.
நான் விழாக்குழு உறுப்பினர்கள் ஆடுகளம் 2க்கு ஸ்கோரர் போங்க. விழாக்குழு உறுப்பினர்கள் ஆடுகளம் 2க்கு ஸ்கோர் குறிக்க போங்க. 2 பேர் லைன் பேர், 2 ஸ்கோரர் போங்க. விழாக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் விரைவாக விழா மேடைக்கு வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது ஆடுகளத்துக்கு 2 லைன் அம்பையர், 2 ஸ்கோரர் போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் வெயிட் பார்க்க சொன்னாங்க. எழுச்சி நிதிஷ் ஒரு நிமிஷம் இங்க வாங்க. அந்த கோட்டுக்கு 2 லைன் அம்பையர், 2 ஸ்கோரர் அனுப்பிச்சிட்டு வாங்க. ஆள் இல்லை. விழாக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் விரைவாக விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது நாள் காலை போட்டி துவங்க உள்ளதால் லைன் அம்பையர் ஸ்கோரர் யாரும் இல்லை. விழாக்குழு உறுப்பினர்கள் விரைவாக ஆடுகளத்துக்கு வாங்க.
பேட்டரி இல்லைண்ணா, 9 தான் இருக்கு.
வித்தீஷ் யாரோ ஒரு 2 பேர் லைன் அம்பையர் ரெடி பண்ணி விடுங்க.
போட போய் பார்த்துருந்தீங்கன்னா மாற்றிருக்கலாம். மேட்ச் வரைக்கும் வரணும். சரி மாற்றிடலாம்.
ஆ, ஸ்கோர் மாற்றி அப்டேட் பண்ணிட்டீங்களாமா?
பார்த்தீங்கன்னா இல்லையே, சூப்பர் டேக்கிள் இப்போ கரெக்டாக தான் போடும்.
இப்போட்டிக்கு வருகை புரிந்திருக்கும் விசி நிதிஷ் ஒரு நிமிஷம் விழா மேடைக்கு வாங்க. ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம். நான் மேட்ச் முடியும் போதுன்னா கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் Covai, சிறைகள் பேரூர் ரெண்டு டீம் கொஞ்சம் குயிக்காக வாங்கினா லேட் பண்ணாதீங்க. ஒரு 21 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு.
இப்போ தான் நடக்குது.
ஹலோ, ஆடுகளம் ஒன்றில் போட்டி முடிவடைய இருப்பதால் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் Covai, சேலம் பேரூர் கொஞ்சம் குயிக்காக வாங்க ரெண்டு டீம் அப்பா. ஆடுகளம் ஒன்றுக்கு.
போட்டி முடிவெற்றது. ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை, சிறைகள் பேரூர். ஆடுகளம் 2க்கு இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான
கழட்ட தெரியுமா?
தெரியாது. கேமரா ஆஃப் பண்ணிட்டு கழட்டணுமா, அப்படியே கழட்டிடுறதா?
கேமரா கழட்டுறோம். பேட்டரி கழட்டுறதுக்கு இங்கே வேறு இதை ஆஃப் பட்டனு. டேப்பை பிரித்து ஒட்டியிருக்கண்ணா. டேப்பு.
நான் கோவை செவன்ஸ் அணித்தலைவர் விழாமணிக்கு வாங்க. அரியலூர் அணித்தலைவர் விழாமணிக்கு வாங்க. சேரன் ஈரோடு அணித்தலைவர் விழாமணிக்கு வாங்க. 46 தடாகம்.